தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கம்பம் கம்பராய பெருமாள் மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில் வளாகத்தில் இன்று தூய்மை பணி நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புகழ்பெற்ற கம்பம் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோவில் வளாகத்தில் தூய்மைப்படுத்தும் பணியை கம்பர் நகர் மன்ற தலைவர் வயதான புலியன் அவர்கள் தொடங்கி வைத்து சுத்தம் செய்தனர். நாடு முழுவதும் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கோயில்கள், பூங்காக்கள், குளங்கள், ஏரிகள் போன்ற பகுதிகளில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மைப்படுத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் நாம் வாழும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைக்க வேண்டும், நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும், நகரங்களை கோவில்களை சுத்தமாக வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதன் ஒரு பகுதியாக இன்று கம்பம் கம்பராய பெருமாள் மற்றும் காசி விசுவநாதர் ஆலய வளாகத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கம்பம் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் அவர்கள் துவக்கி வைத்தார். அவருடன் நகராட்சி ஆணையர் வாசுதேவன் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குப்பை குப்பை கொடுங்க ஐயா. அப்படி ஓகே கொஞ்சம் போஸ்ட் மட்டும். ஆ.